எழுப்புதல்னு வார்த்தை பைபிள்ல எங்க இருக்கு?
எழுப்புதல்னா என்ன?
எழுப்புதல் வந்தால் எல்லாம் பரலோகம் போயிடுவாங்களா?
எழுப்புதல் வந்தா என்னதான் நடக்கும்?
சபையை விட்டு ஜனங்களை பிரிக்கிறது தான் எழுப்புதலா?
எழுப்புதல் வீரர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்னாடி 2 எபிசோட நீங்க பார்த்திருப்பீங்கன்னு கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு குறிப்பிட்ட கேள்வியை நபர்கள் கேட்டு இருக்கிறாங்க. சோ அந்த கேள்விக்கு பதிலை இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். என்ன கேள்வி என்று கேட்டால், எழுப்புதல் என்ற வார்த்தை வேதாகமத்தில் இருக்கிறதா? எழுப்புதல் என்ற வார்த்தை வேதாகமத்தில் இருக்கிறதா என்பதாக கேட்டிருக்கிறாங்க. இதற்கு தெளிவான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். ஏன்னு கேட்டால், பெரிய பெரிய பாஸ்டர்கள் உட்பட இந்த கேள்வியை கேட்டு அநேகரை குழப்புறாங்க, அநேகரை திசை மாற்றி கொண்டு இருக்கிறாங்க. எழுப்புதல் என்ற வார்த்தை இல்லையே இல்ல, நீங்க ஏன் எழுப்புதல் ஜெப கூட்டங்கள் நடத்துறீங்க, எழுப்புதல் ஜெபம் நடத்துறீங்க, எழுப்புதல் உபவாச ஜெபம் நடத்துறீங்க, எழுப்புதலுக்குன்னு ஏன் இவ்வளவு பிரயாசப்படுறீங்கன்னு சொல்லி பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் உட்பட எழுப்புதல் என்ற வார்த்தை பைபிள்ல இல்லவே இல்லை, நீங்க ஏன் எழுப்புதலுக்காக அநேகரை கூட்டிட்டு போறீங்க, எழுப்புதல் கூட்டங்கள் நடத்துறீங்க, சிறுபிள்ளைகளை எப்படி ஏமாத்துறீங்க, வாலிபர்களை எப்படி கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லி அவர்கள் தர்க்கம் பண்ணுகிறதை நம்மளால் பார்க்க முடியும். அதனால எழுப்புதல் என்ற வார்த்தை வேதாகமத்தில் இருக்கிறதா என்ற கேள்விக்கு இதுல நம்ம பதிலை பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் உங்களுக்கு ரெண்டு விதத்தில இந்த பதில் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது மறைமுகமான ஒரு பதில், ரெண்டாவது நேரடியான பதில். முதலாவது மறைமுகமான பதில் என்னன்னு கேட்டா, வேதாகமத்துல எல்லா வார்த்தைகளும் இருக்கா என்று கேட்டால் கிடையாது. புரியுற மாதிரி சொல்றேனே, வேதாகமத்துல ஒரு பொருளினுடைய பெயரோ ஒரு காரியத்தினுடைய பெயரோ இல்லை என்பதற்காக அந்த பொருளே உண்மையாக இல்லை என்பது அர்த்தம் கிடையாது. புரியுற மாதிரி சொல்றேனே, மைக் என்ற ஒரு வார்த்தை வேதாகமத்துல கிடையாது, ஆனா மைக் இருக்குத்தானே. லேப்டாப் என்ற வார்த்தை வேதாகமத்துல கிடையாது, ஆனா நம்ம லேப்டாப்பை யூஸ் பண்றோம் தானே. கரண்ட் என்ற வார்த்தை பைபிள்ல கிடையாது, ஆனா நம்ம கரண்டை யூஸ் பண்றோம் தானே. சோ இப்படி அநேக இன்னொரு விஷயம் உதாரணம் சொல்லணும்னு கேட்டா, செல்போன் என்ற வார்த்தை வேதாகமத்துல இல்ல, ஆனா நம்ம செல்போன் யூஸ் பண்றோமே. யூடியூப் என்ற வார்த்தை கூட கிடையாது, ஆனா யூடியூப் யூஸ் பண்றோமே. அப்படி என்று கேட்டால் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அநேக பொருட்கள், அநேக காரியங்கள் கூட வேதாகமத்தில் இல்ல, ஆனாலும் அது உண்மையிலே அந்த பொருள் இருக்கிறது, அந்த சம்பவம் பூமியிலே நடக்கத்தான் செய்கிறது அப்படி என்று எடுத்துக்கொள்ளணும். அப்படி என்று கேட்டால் எழுப்புதல் என்ற வார்த்தை ஒருவேளை வேதாகமத்திலே இல்லை என்பதற்காக எழுப்புதலே இல்லை என்பதற்கு நம்ம முடிவுக்கு வந்துவிட முடியாது. சோ இதுதான் மறைமுகமான பதில். உங்களுக்கு நேரடியான பதில் கொடுக்க விரும்புகிறேன். எழுப்புதல் என்ற வார்த்தை வேதாகமத்திலே இருக்கிறதா? இருக்கு என்று கேட்டால் எங்கு இருக்கிறது என்பதாக கேட்கிறீர்கள். ஒரு ரெண்டு வேத வசனத்தை உங்களுக்கு நான் ஆதாரமாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். யாத்ராகமம் 35வது அதிகாரத்தின் 26வது வசனம். யாத்ராகமம் 35ஆம் அதிகாரத்தின் 26வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எந்த ஸ்திரிகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை தரித்தார்கள். சோ முதல் வசனம். இரண்டாவது வசனத்தை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். யாத்ராகமம் 36ஆம் அதிகாரத்தின் 2வது வசனம்.
பெசலெயேலையும் அகோலியாபையும் கர்த்தரால் ஞானம் அடைந்து அந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். இருதயத்தில் எழுப்புதல் அடைந்தவர்கள் சோ அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை மோசே வரவழைத்தான் என்பதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. சோ ரெண்டு இடத்துல நேரடியாகவே எழுப்புதல் என்ற வார்த்தை, அந்த சொல், அந்த வேர்டு பைபிளிலே பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்பது ஊர்ஜிதமாகிறது. சோ அதனால எழுப்புதல் என்ற வார்த்தை வேதாகமத்தில் இருக்கிறது. யாத்திராகமம் 35ஆம் அதிகாரத்தின் 26வது வசனமும் யாத்திராகமம் 36ஆம் அதிகாரத்தின் 2வது வசனமும், சோ ரெண்டு இடத்திலுமே எழுப்புதல் என்ற வார்த்தை நேரடியாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு எழுப்புதலுக்கு ஒரு மீனிங் இருக்குல்ல, இந்த மீனிங் வேற. இப்ப நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே இதனுடைய மீனிங் என்பது, அதனுடைய பொருள் என்பது வேற. இந்த இடத்துல ஒரு புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்றேனே. யாத்திராகமம் 36வது அதிகாரத்துல 2வது வசனத்துல தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். இவர் இந்த இடத்துல எழுப்புதல் என்பது என்ன, அவர்களுக்குள்ள ஒரு உத்வேகம். சோ தேவாலயத்தினுடைய திருப்பணி வேலைகளை செய்வதற்காக மோசே ஒரு டீமை ஏற்படுத்துறாரு. அந்த டீம்ல இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் வந்துருச்சு. அவங்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் வந்து இந்த திருப்பணி வேலைக்கு நானும் செய்ய வருகிறேன் என்று சொல்லி இருதயத்துக்குள்ள ஒரு எழுப்புதல், ஒரு உத்வேகம், ஒரு ஆர்வம், ஒரு உற்சாகம், நான் செய்ய வருகிறேன் என்று முன்னாடி வாலண்டியர் மாதிரி வராங்களே, அந்த இடத்துல எழுப்புதல் என்பதாக. சோ அவர்களே வாண்டடா நான் வருகிறேன், அவர்களுக்குள்ள இருதயத்தில் ஒரு உத்வேகம் எழும்ப ஆரம்பிக்கிறது. சோ இதைத்தான் இந்த இடத்துல பொருளாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கடைசி கால எழுப்புதல் இதில் கொஞ்சம் வித்தியாசமானது, அதை விட விவேகமானதும் கூட. சோ தொடர்ந்து இந்த கேள்விகளுக்கு, எழுப்புதல் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு தொடர்ந்து நம்ம கேள்வி பதில்களை பார்க்கலாம். இந்த எபிசோட்லையும் கேள்விகளுக்கு பதில் என்பதில் எழுப்புதல் என்ற வார்த்தை வேதாகமத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் என்ற வார்த்தை நேரடியாக வேதாகமத்தில் இருக்கிறது. சோ அடுத்த எபிசோட்லையுமே அடுத்த ஒரு கேள்விக்கு நம்ம பதிலை பார்க்கலாம். தொடர்ந்து கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.